இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் சங்கீதம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம். பயப்படாதே, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் அநேக காரியங்களை குறித்து பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? தேவன் சொல்கிறார், பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன்னை காத்து கொள்கிற தேவன் என்று நம்முடைய தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த உலகத்துல எல்லா ஜனங்களும் எல்லா தேசத்திலையும் எல்லா காலத்திலையும் இல்லாத அளவுக்கு ஜனங்கள் கொடுக்கிற இந்த வரி பணத்துல அதிகமான பெரும்பாலான மேக்சிமம் அமௌண்ட் வந்து தங்களுடைய தேசத்துடைய பாதுகாப்புக்கு தான் நமக்கு செலவு செய்யறாங்க. இந்த உலக பிரகாரமான இந்த ஒரு தேசத்திலேயே பாதுகாப்புக்காக இவ்வளவு நட நடவடிக்கைகளை எடுக்கிறப்போ நம்முடைய பரம தேவன் நம்மளை காப்பதுல எவ்வளவு அதிக அக்கறை உள்ள ஒரு தேவனாய் இருப்பார். இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம வாழ்ற காலங்கள்ல அநேக ஆபத்தான காரியங்கள் ஒரு தேசத்துக்கு விரோதமா மற்றொரு தேசம் எழும்புகின்ற ஒரு காரியங்கள் காணப்படுது. இதெல்லாம் ரொம்ப கடைசி காலம். இன்னும் தனக்கு சாத்தான் வந்து தனக்கு கொஞ்ச காலம்தான் இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சதுனால இந்த பூமியில பலவித கிரியைகளை செய்கிறான். பலவிதமான ஆபத்துகளை நம்முடைய தேசங்கள் சந்திக்கிறதுக்கு இது வந்து ஆயத்தப்படுத்துகிறான். இந்த உலகத்துல நமக்கு இயற்கை சீற்றங்கள்னாலையும் பாதிப்பு வருது. அஹ் புயல், வெள்ளம், பனி, தீ, கடல் கொந்தளிப்பு இப்படி போன்ற பல இயற்கை சீற்றங்கள்னால அழிவு வருது. மற்றொருவரும் பல ஆட்கொல்லி நோய்கள், புதுவித புதுவிதமான நோய்கள்லாம் பரவுது. கொள்ளை நோய்கள் உண்டாகுது. வினோதமான கிருமிகள், ஒவ்வொரு வைரஸ் சொல்றாங்க, கொரோனா வைரஸ்ங்கிறாங்க, எத்தனையோ வியாதிகள் வருது. ஸோ இப்படி அநேக வியாதிகளும் மனுஷங்களை கலங்கு பண்ணி கொண்டிருக்குது. அது மாத்திரம் இல்ல, வாழ்க்கை சூழ்நிலை, வேலை இல்லை, நல்ல ஒரு படிப்பு இல்லை, நல்ல ஒரு வாழ்வாதாரம் இல்லை, வீடு இல்லை அப்படின்னு சொல்லி பலவிதமான செய்கள்ல மனிதர்கள் சோர்ந்து போய்க்கிறாங்க. வியாபாரத்துல, தொழில்ல நஷ்டம், என் எதிர்காலம் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, என் எதிர்காலம் எப்படி இருக்கும், எனக்கு யார் என்ன வழி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கலக்கத்தையும் மனுஷங்களுக்குள்ள உண்டாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்களும் ஒருவேளை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா தேவன் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை காத்துக்குவேன். தேவன் வாக்கு கொடுக்கிறாரு. நீங்க நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை நீங்க சந்தேகப்படாம முழு இருதயத்தோட விசுவாசிங்க. இந்த உலகத்துல இருக்கிற அநேக பொல்லாத ஜனங்களுடைய கண்கள்ல நமக்கு எல்லாருமே எதிரிகளா தான் தெரிவாங்க. கூட இருக்கிற ஜனங்களுமே நம்மளை எதிர்த்து பார்த்து எதிர்த்து பேசுறவங்களா, புறம்பா நம்மளை அவதூறா பேசுறவங்களா காணப்படலாம். ஆனா நம்முடைய சமுதாயத்துல நம்முடைய மாம்ச கண்களால் நம்மளால பார்க்க இயலாத அந்த பொல்லாத பிசாசானவன் தான் அப்படி கிரியை செஞ்சு கொண்டு இருக்கிறான். அந்த நம்முடைய கண்களுக்கு தெரியாதபடி நமக்கு அருகாமையில் இருக்கிற மனிதர்களுடைய உள்ளங்கள்ல அவங்க கிரியை செய்து நமக்கு விரோதமாய் பல காரியங்களை செய்து தீமையான காரியங்களெல்லாம் நமக்கு விரோதமாய் உண்டாக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், எத்தகைய சூழ்நிலையா இருந்தாலும் தேவன் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த நம்முடைய வாழ்க்கையில பாதுகாப்புக்கு அநேக காரியங்கள் தேவை. அதை நம்ம ஒவ்வொரு காரியங்களை பார்க்கலாம். நம்முடைய ஆத்மாவை தேவன் காக்கிற ஒரு தேவனாய் காணப்படுகிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றிலே நாம் ஏழிலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் உன் ஆத்மாவை காப்பார். ஆம், இதுதான் தேவன் நமக்கு செய்கிற ஒரு முதல் காரியம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு சரீரத்துல என்ன வியாதி வரலாம், இழப்பு வரலாம், பஞ்சம் வரலாம், இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான. சரீரம் பாதிக்கப்படலாம், ஆனா நம்முடைய ஆத்மா பாதிக்கப்படக்கூடாது, நம்முடைய இருதயம் பாதிக்க கூடாது. அதை நம்மளால மாம்ச கண்களால் நம்மளால பார்க்க இயலாது. ஆனா நமக்குள்ள ஒரு ஆத்மா காணப்படுது. அந்த ஆத்மா தான் நம்ம கர்த்தரோடு தொடர்பு கொண்டு அவர் நமக்கு கொடுக்கிற அந்த சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, இது எல்லாத்தையுமே அந்த ஆத்மா தான் நமக்கு கொடுக்குது. அந்த ஆத்மால ஒரு தெய்வ சமாதானமும் சந்தோஷமும் இருந்துச்சுன்னா அதுதான் உண்மையான ஒரு ஆசீர்வாதம். உலக ஆசீர்வாதங்கள் இல்லை. ஆனா அந்த சாத்தான் என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த ஆத்துமாவை நம்முடைய பொல்லாத பிசாசானவன் நம்மளை கரை பிடித்தி கத்தரை விட்டு நம்மளை பிரிக்கிறதுக்கு முயற்சி செய்வான். அதனால அவன் பாவத்துல வாழ்றப்போ அவனுடைய ஆத்துமா மரித்து போயிடுது. எசேக்கியேல் பதினெட்டு நான்குல நாம வாசிக்கிறோம், பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு மனுஷன் வந்து பாவத்துக்கு இடம் கொடுக்கிறானோ அவனுக்குள்ள இருக்கிற அந்த ஆத்துமா அழிஞ்சு போயிரும். அதாவது நம்முடைய சரீரம், உடல் இருக்கலாம், உடல் உயிரோட தான் இருக்கும். ஆனா ஆத்மாவில பாவம் இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய ஆத்மா செத்ததுதான் இருக்கும். சரீரத்துல உயிர் இருக்குங்கிறதுனால ஆத்மாவும் உயிரோட இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்படிதான் நிறைய மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை, சந்தோஷமே இல்லை, வாழ்க்கையே ஒரு புயலா இருக்குதேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டே இருப்பாங்க. ஒரு மனுஷனுடைய ஆத்மா உயிரடைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா கர்த்தரோட ஐக்கியப்பட்டு அந்த பாவ மன்னிப்போட சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிச்சயம் அந்த மனிதனால உணர முடியும். ஆனா பொல்லாத பிசாசானவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? தொடர்ந்து குறி வச்சுக்கிட்டே இருப்பான். அந்த ஆத்மாவையே குறி வச்சுக்கிட்டு இருப்பான். கர்த்தரை விட்டு நம்மளை பிரிக்கிறதுக்கு என்னென்னலாம் முயற்சிக்க முடியுமோ எல்லாவற்றையுமே அவன் வந்து போராடிக்கொண்டே இருப்பான். நம்முடைய ஆத்மா காக்கப்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப அவசியமான காரியம் அதுதான். அந்த இதுல நம்ம அதிகமான அக்கறையை செலுத்த வேண்டும். டெய்லி இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதிகமா வேதத்தை தியானிக்கணும். கர்த்தருடைய ஆவிக்குள்ள நிரம்பி பரிசுத்த ஆவியான ஒரு துணியோடு நம்ம ஜெபிக்கணும். வேத வசனங்களையும் வேத சத்தியங்களையும் நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்பதான் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆத்துமா நமக்குள்ள என்ன பண்ணும்? பாவத்துக்கு விலக்கி நம்மளை ஆத்மாவை பாதுகாக்கிறதுக்கு தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும்.
இந்த சூழ்நிலை வாழ்கிற இந்த உலகத்துல எப்படிதான் நம்ம பரிசுத்தம் வாழ்றது அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு கலக்கம் இருக்கும், ஒரு திகைப்பு இருக்கும். ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ சூழ்நிலையெல்லாம் கண்டு பயப்படாத மகனே, சூழ்நிலையெல்லாம் கண்டு பயப்படாத மகளே, நான் தானே உன்னை ரட்சித்தேன், நான் தானே உன்னை என் பிள்ளையா சேர்த்துக்கிட்டேன். ஸோ உன்னை பாதுகாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, உன்னோட ஆத்மாவை பாதுகாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவன் வாக்கு கொடுக்கிறாங்க. பரிசுத்த வேதாகமத்துல நம்ம யோசேப்பை குறித்து தியானிக்கிறோம். அந்த யோசேப்பு பா பாவம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்துருவாகிய பிசாசானவன் அவங்களுக்கு ஒரு சோதனையை கொண்டு வராங்க. ஆனா யோசு யோசேப்பு வந்து கர்த்தரோடு இணைந்திருந்ததுனால கர்த்தர் வந்து என்ன பண்ணாங்க, அவங்களுடைய ஆத்மாவை பாவம் செய்யாதபடிக்கு அதற்கு விலகி காத்துக்கிட்டாங்க. ஸோ யோசேப்பு சொல்றாங்க, நான் அந்த பாவத்தை விட்டு விலகி தன்னை பரிசுத்தமா காத்து கொண்டதுனால கர்த்தர் வந்து அவரோட கூட இருந்தார். ஆனா அந்த தகப்பனார் வந்து ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இரண்டாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் யோசேப்போட இருந்தார். ஒருவேளை நாம நினைச்சிட்டு இருக்கோம் யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினதுனால அல்ல, கர்த்தர் அவரோடு அவனோட கூட இருந்ததுனால தான் அவங்க வந்து பாவத்துல விழுந்து விடாதபடி அதற்கு விலகி ஓடினாங்க. யோசேப்பை கர்த்தர் தான் பாதுகாத்துக்கிட்டாங்க. அதே போல தேவன் நம்மையும் பாதுகாப்பேன்னு சொல்லி என்ன பண்றாங்க, நமக்கு வாக்கு கொடுக்கறாங்க. கர்த்தர் வழி நடத்துவார். நாம செய்ய வேண்டியது என்னது? நம்ம அவருடைய கையில ஒப்பு கொடுக்கணும். தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுப்பது மாத்திரம்தான். முழுமையாய் நம்ம அர்ப்பணிக்கிறது தான் நாம தேவனுடைய சமூகத்துல செய்ய வேண்டிய ஒரு வேலை. எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம நாம என்ன பண்ணணும்? கர்த்தருடைய கரத்துல நம்ம அர்ப்பணிக்கணும். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல நாம வாசிக்கிறோம், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பரிசுத்த பவுல் சொல்லுகிறாங்க. அதே பரிசுத்த பவுல் இன்னொன்னு நம்ம இடத்துல நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறாங்க. ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல, உன்னிடத்திலே ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். அது மாத்திரம் இல்ல, பரிசுத்த யூதா அப்படிங்கிற எழுதின சுவிசேஷத்துல இருபத்தி நான்காம் வசனத்துல நாம வாசிக்கிறோம், வலுவாதபடி நம்மை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே நம்மை மாசற்றவர்களாக நிறுத்தவும் வல்லமையுள்ள கர்த்தர் என்று நாம் என்ன பண்றோம், வாசிக்கிறோம். கர்த்தர் வந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம்ம வலுவாதபடி நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தமாய் காத்துக்கொள்றதுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஸோ நம்ம செய்ய வேண்டியது கர்த்தரை விசுவாசித்து அவருடைய சமூகத்துல நம்மளை முற்றிலும் ஒப்பு கொடுத்து அவரை மட்டுமே நம்ம என்ன பண்ணணும், சார்ந்திருக்கணும். கர்த்தர் நம்மளை என்ன பண்ணிக்குவாங்க, கடைசி வரை பாதுகாத்து வழி நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறாரு. அது மாத்திரமில்ல, ஆத்துமாவை காக்கிறார். அடுத்தது நம்ம என்ன காப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா, நம்முடைய போக்கையும் வரத்தையும் பாதுகாக்கிற தேவன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று எட்டிலே நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஆம், கர்த்தர் நம்முடைய ஆத்மாவை மாத்திரமில்ல, நம்முடைய போக்கையும் வரத்தையும் என்ன பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, காப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம டெய்லி ட்ராவல் பண்றோம் இல்லையா, ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு, பிக்னிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய என்ன பண்ணுறோம், டூ வீலரில் போகிறோம், நடந்து போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், காரில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம். ஸோ டெய்லி நம்ம ட்ராவல் போகிறோம் இல்லையா? எத்தனையோ ஆபத்துகள் இருக்குது, எத்தனையோ விபத்துகள் டெய்லி நடக்குது. இதையும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருக்கோம், டெய்லி நியூஸ் பேப்பர்ஸில் வாசிச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமக்கு பிரயாணத்தில் என்ன வேணும், நல்ல ஒரு பாதுகாப்பு வேணும். ஸோ தேவன் நம்முடைய பிரயாணத்தை என்ன பண்ணுறாங்க, போகையிலையும் பாதுகாக்கிறாங்க, வருகையிலையும் என்ன பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, பாதுகாக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது மாத்திரமில்ல, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நான்குல நம்ம வாசிக்கிறோம், இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். ஆ நம்முடைய கர்த்தர் நம்ம நம்ம தூங்கிடுவோம், டிராவல்ல தூங்கிடுவோம், நம்ம காரை ஓட்டிட்டு போனாலும் நம்ம ஆட்கள் என்ன பண்ணிடுறாங்க, தூங்கிடுறாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ற தேவன் இல்லை, தூங்குகிற தேவன் இல்லை, உறங்குகிற தேவன் இல்லை. நாம எந்த சூழ்நிலையிலும் எந்த சமயத்திலையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் வருடத்தின் அனைத்து நாட்களிலும் தேவன் நம்மளை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, பாதுகாத்து கொண்டே இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, நம்முடைய வழிகளிலெல்லாம் நம்மளை காக்குறதுக்கு என்ன பண்ணுவாங்களாம், தம்முடைய தூதர்களுக்கும் என்ன பண்றாங்க, கட்டளையிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் நம்மளை என்ன பண்றாங்க, பாதுகாக்கிறாங்க. நம்முடைய பாதம் கல்ல கூட இடராதபடிக்கு அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், தன்னுடைய உள்ளங்கைகளில் ஏந்தி கொண்டு என்ன பண்ணுவாங்க, போவாங்க. அதாவது நம்ம ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த எல்லாருக்குமே என்ன பண்றாங்க, தேவதூதர்கள் மூலமாகவும் கர்த்தர் வந்து என்ன பண்றாங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஸோ கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாங்க, நான் உன்னை பாதுகாக்கும்படிக்கு உன்னோட கூட இருக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ட்ராவல் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபித்துட்டு நம்ம கிளம்பி செல்லணும். ஸோ அப்போ கர்த்தர் வந்து எல்லா வித சத்ருவானவன் கொண்டு வருகிற ஒவ்வொரு சோதனையிலும் நம்மளை சேதப்படுத்தாதபடி நம்மளை என்ன பண்ணுவாங்க, பாதுகாத்து வழிநடத்துவாங்க. அது மாத்திரமில்ல, அடுத்ததான் நம்முடைய தேவன் எதற்கெல்லாம் நம்ம விலக்கி காக்குறாங்கன்னா எல்லா தீங்குக்கும் நம்மளை விலக்கி காப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழுல நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம வாழ்கிற இந்த காலம் என்னது, கடைசி காலம். நம்ம சுற்றி நிறைய தீமையான காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கு. மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து கடைசி காலங்கள்ல நடக்கின்ற சம்பவங்களை குறித்து அநேக காரியங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கடைசி காலத்துல என்ன ஏற்படும்? பஞ்சம் வரும், கொள்ளை வரும், வியாதி வரும், பொல்லாத மனிதரால் வர ஆபத்துகள் வரும், இயற்கை சீற்றங்கள்னால ஆபத்துகள் வரும், ஸோ கொடிய நோய்கள் வரும். இப்படி பலவிதமான சம்பவங்களை நம்ம என்ன பண்றோம், மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். விஞ்ஞானமும் வளர்ந்துருக்கு, அறிவும் வளர்ந்துருக்கு. ஆனா அதுவே என்ன பண்ணுது, மனுஷனுக்கு ஆபத்தாய் மாறி உயிரை வாங்கிட்டு இருக்கு. மனுஷனே என்ன பண்ணிக்கிறாங்க, நோய் கிருமியை உண்டாக்கி நோயை உண்டாக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நம்ம ஒரு கொடூரமான ஒரு காலத்துக்குள்ள நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட கொடூரமான இதனால ப பல மைல் தூரத்துல இருந்தே என்ன பண்ணிடுறாங்க, நம்ம ம மைல் கணக்கா தாண்டி இருக்கிற தேசத்துல என்ன பண்ணிடுறாங்க, வியாதிகளை பரப்புறாங்க, பொருளாதார சிதைவுகளை எழுப்புறாங்க, பாம் வைக்கிறாங்க, எத்தனையோ இயற்கை சீற்றங்களை என்ன பண்ணிடுறாங்க, இது பண்றாங்க. அது மாத்திரம் இல்ல, பில்லி சூனியம், மந்திரவாதம், இது எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க மக்கள் வந்து செய்யறாங்க. ஒன்று பேதுரு ஐந்து எட்டுல நம்ம வாசிக்கிறோம், பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டே இருக்காங்க, சுற்றி தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு தானியேல் ஆறு இருபத்தி ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் என்ன பண்ணாங்க, தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்கள் வாயில் இருந்த தானியேலை என்ன பண்றாங்க, பாதுகாத்திருக்காங்க. இன்னைக்கும் தேவன் என்ன பண்றாங்க, நம்மையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு வல்லமை உள்ளவராய் இருக்கிறாரு. நாம என்ன பண்றோம், தீமைகள், பொல்லாங்குகள், வியாதிகள், ஆபத்துகள்லாம் பெருகி போயிருக்கிற இந்த காலத்துல கர்த்தர் வந்து என்ன பண்றாங்க, அது நம்ம சேதப்படுத்தாதபடிக்கு நம்மளை விலக்கி காப்பேன்னு சொல்றாங்க. ஒருவேளை சாத்தானை குறிச்சு இயேசு கிறிஸ்து சொல்றப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யோவான் பத்து பத்துல சொல்றாங்க, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வர்றான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சத்ரு என்ன பண்ணிட்டு இருக்கான், நம்முடைய சரீர ஆரோக்கியத்தை என்ன பண்ணிடுவான், திருடிடுவாங்க. நம்முடைய வாழ்க்கையில இருக்க சந்தோஷத்தை திருடிடுவாங்க. நம்முடைய வாழ்க்கையில மரணத்தை பிறப்பிக்கிற ஆபத்துக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, கொண்டு வருவாங்க. ஏன்னா அவன் திருடுறேன், சத்ருவே என்ன திருடன், அவன் வந்து என்னத்தை திருடலாம் அப்படிங்கிறதுலயே இருப்பான். மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, யோவான் எட்டு நாற்பத்தி நான்குல நம்ம வாசிக்கிறோம். அது மாத்திரமில்ல, அந்த சத்துரு எப்படிப்பட்டவனா, பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். ஸோ அவன் தான் என்ன பண்ணுவான், பொல்லாத தீமைகளை உண்டாக்கி அதை வந்து பெருக பண்ணிட்டு மனுஷ குலத்தை என்ன பண்றான், பயப்படுத்தி ஒரு அழிவுக்கு நேரா என்ன பண்ணிட்டு இருக்கான், நடத்திக்கிட்டே இருக்கான். அந்த கடைசி காலத்துல இப்படிதான் இருக்கும். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, அன்பு மகனே, அன்பு மகளே, சாத்தான் வந்து உங்களுக்கு விரோதமா எத்தனை தீங்குகள் எழுப்புனாலும் எழுப்பட்டும், ஆனா நான் உன்னை பாதுகாத்துட்டே இருப்பேன், நான் உனக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்குறாங்க.
ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாங்க, பொல்லாத மனிதர்கள் சிங்கத்தை போல நமக்கு விரோதமாக எழும்பிட்டே இருக்கலாம். பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை அழிக்கலாம், எந்த குடும்பத்தை அழிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி சுற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறான். ஆனால் நம்ம எதை குறித்து என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. ஏன்னா எதுவும் நம்ம சேதப்படுத்த முடியாது. நம்ம பாதுகாக்கிற தேவன் நம்மளோட கூட இருக்கிறப்போ கடைசி வரை நான் உன்னை பாதுகாத்து நடத்துவேன்னு சொல்லி நமக்கு வாக்கு கொடுக்குறாங்க. அதுக்காக தான் தன்னையே சிலுவையிலே பலியா என்ன பண்ணியிருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த அன்பினால் தான் தன்னுடைய சரீரத்துல காயங்களை ஏற்றுக்கொண்டாங்க. ஸோ நம்ம அந்த அவருடைய அடைக்கலத்துக்குள்ளா வந்துடணும். அப்பதான் நம்மளை வந்து என்ன பண்ண முடியாது, எந்த தீங்கும் நம்மளை தொட முடியாது. அப்படி நம்ம நெருக்கமாக வாழ்றதுக்கு நம்மளை அர்ப்பணிச்சுக்கணும். அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்தபடியே நம்மளை என்ன பண்ணுவாங்க, பாதுகாத்து வழி நடத்துவாங்க. சோர்ந்து போகாம விசுவாசத்தோட கர்த்தருடைய பா நமக்கு கொடுக்கின்ற அந்த நல்ல பாதுகாப்பை நீங்கள் என்ன பண்ணுங்க, சுதந்திரித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.